மலர்விழி நாம்யாக சந்தியாரதி நாம்யாக சக குடும்பானாம் கரெக்டாக மாத்திரை சாப்பிடணும். ரேவதி நட்சத்திர ராசீனாம் ராசி நாம் தென்னரசி நாம்யாக புற நட்சத்திர ஜன்மராசீனாம் ரித்தி நாம்யா அஸ்த நட்சத்திர அந்யராசீனாம் கார்த்திகா நாம்யாக சித்ரா நட்சத்திர அந்யராசீனாம் தனலட்சுமி நாம்யாக சுவாதி நட்சத்திர ஜன்ம நட்சத்திராணாம் தென்னவள் நாம்யாக ஜன்ம நட்சத்திராணாம் அவினாஷ் ஆகாஷ் நாம்யாக ஜன்ம நட்சத்திராணாம் பாபு நாம்யாக ஜன்ம நட்சத்திரம் தனலட்சுமி தானே அந்த பொண்ணு பேர். ஜன்ம நட்சத்திராணாம் அருண் நாம்யாக ஜன்ம நட்சத்திராணாம் பண்ற எல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்க. தேவி நாம்யாக ஜன்ம நட்சத்திராணாம் ஹரிபிரசாத் நாம்யாக ஜன்ம நட்சத்திர சுப்பிரமணிய ஜாமனகா வேதோத்த மந்திர புஷ்பாஞ்சலியும் பரிமள புஷ்ப புஷ்பாஞ்சலியும் சொர்ண புஷ்பாஞ்சலியும் சமர்ப்பயாமே. திராவிட வேதானே ஐந்து கரத்தனை யானை முகத்தனை தென்னிலந்தரை போலும் எயிற்றனை நந்தி மகண்டனை ஞான கொழுந்தனை புந்தியல் வைத்தடி போற்றுகின்றேனே. உலக சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்குவோம். ஆற்றில் வினயம் மாலை மதியமும் வீசி தன்றலும் இங்கிடவே நிலம் ஊசி கொண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே பெற்றதாதனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்சகந்தனை கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிரத்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சயம் நமச்சிவாயவே நாணம் இந்தத்ததுமே நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பொய்யனேன் பழைகளெல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி மெய்யனே மெய்யருளே மேவிய உழைவே போற்றி ஐயனே அப்பனையே அரசனே போற்றி போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி பராசக்தி தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர் வரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமியன் கடைக்கண்களே மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என்பன் கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் மின்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே மணியே மணியன் ஒளியே வச்சுக்கப்ப மணியே.
சமர்ப்பயாமி. சிவசுப்பிரமணிய சாமணகா சக குடும்பஸ்யாக எத்கிஞ்சித உபச்சாராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி சிவசுப்பிரமணிய சாமணகா அனந்தகோடி பிரதர்ஷ்ணானானி சமர்ப்பயாமி. அனந்தகோடி நமஸ்காராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக செய்க. குறைவிலாது குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
உயிர்கள் வாழ்க, வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை பொருள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
நான்மறை அறங்கள் ஓங்க. நற்றமும் வேள்மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பார்வதி பதையே மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நான்
வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோவிலுக்குள் சென்றேனடி. குமர
அரோகரா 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 அரோகரா.
நான் போல சொல்லிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இதுவும் அழகாதான் இருக்கும். காமாங்கா மகாமாயக்கியம் காமேஸ்வரோ வை சிரமணாதாத சுபேராய வை சிரமணாய மகாராஜாய நமகா தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். பொய்யனேன் படைகளெல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி. கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி. மெய்யனே மெய்யருளே மேவிய விளைவே போற்றி. ஐயனே அப்பனே எம் அரசனே போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்தியாக பிரத்யட்ச தீபம்.
மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
அமர்ந்த பெருமாள் ஆறிரு கரத்தோர் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, முப்பை ஊருகை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, ஆறிலா வள்ளி வாழ்க வாழ்க.
ஆறிரு கரத்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க வாழ்க. ஆ வரேன்ப்பா. வாழ்க வாழ்க.
சிவசக்தி பாலா சங்கீதலோலா சண்முகநாதா, சங்கீதலோலா சண்முகநாதா, வாவா முருகையா வடிவேலா.
சிவசக்தி பாலா வா முருகையா.
அழகா வா வா முருகையா வடிவேலழகா வா வா முருகா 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 வடிவேலழகா வா வா முருகையா வடிவேலழகா வா வா முருகையா வடிவேலழகா.
அரோகரா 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 அரோகரா.
அழகனுக்கு குமரனுக்கு கந்தனுக்கு அரோகரா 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 வேலனுக்கு அப்பனுக்கு குப்பனுக்கு இடும்பனுக்கு கடம்பனுக்கு கந்தனுக்கு வா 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 முருகா
வேல் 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 முருகா
வா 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 முருகா
வேல் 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 முருகா
வா வா வேல் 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 முருகா
வா வா முருகா வேல் வேல் முருகா
வேல் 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 முருகா
வா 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 முருகா
வேல் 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 முருகா
வா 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 முருகா
வா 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 முருகா
வேல் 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 முருகா
வா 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 முருகா.
வேல் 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 முருகா.
வணக்கம் சார். ஏன் சங்கட
லைட்டா ஒரே நிமிஷம்.
ஆ I was waiting for you, but you are in absence.
ஆ அவர் அவர் ஆ ஒரே நிமிஷம்.
நிறைய பாட வைக்கணும்.
அவரை வர சொல்ல, அவரை கூப்பிடு கொஞ்சம். அவரை கூ அவரை கூப்பிடு. அங்கிள். ஆ.